சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா அய்யாமுல் ஃபீல் நாட்கள்ல இருக்கிறோம். இந்த நாட்கள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோன்பு இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கு. ஏன்னா சுன்னத்தான நாட்கள் தான் இந்த நாட்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா நோன்புல கழிப்பாங்க. அதே நேரத்துல நம்ம நோன்பு இல்லாட்டினாலும் கூட செய்ய வேண்டிய மற்ற அமல்களை செய்ய முடியும். எப்பயுமே பிறை பதிமூன்று, பதினாலு, பதினைந்து ஒவ்வொரு மாதமும் வரும்போது அந்த மூன்று நாட்கள் வந்து வெள்ளை நாட்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஒயிட் டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ரொம்ப ஸ்பெஷலானது. அதுல ரொம்ப ஸ்பெஷலான அமல் தான் நம்ம வைக்கக்கூடிய நோன்பு. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரமலானை தவிர மற்ற சமயங்கள்ல நோன்பு வைக்கக்கூடிய பழக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதை மீறி நோன்பு வச்சாலும் கூட வாரத்துக்கு ஒண்ணுன்னு வைப்பாங்களோ தவிர பதிமூணு, பதினாலு, பதினஞ்சுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வைக்கிறது இல்ல. ஆனா உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அதை வைக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப சுன்னத்தான நோன்பாக இருக்கு. நபி அவர்கள் விட்டதில்லை. இருந்தாலும் இந்த நாட்கள் நம்ம செய்யக்கூடிய மற்ற அமல்களை பத்தி பார்க்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் செய்யக்கூடிய அமல்களை இந்த நாட்கள்ல இன்னும் தூய்மையாக அதிகமாக செய்து கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு எல்லா நாளை விட ஒரு நாளை அல்லாஹ் ஸ்பெஷல் ஆக்கியிருந்தா அந்த நாளை நாமளும் அமல்களை கொண்டு ஸ்பெஷல் ஆக்குறது நம்மளுடைய கடமை. இப்ப வாரம் முழுவதும் இருக்கு, அதுல வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் தானே. நம்ம அந்த வெள்ளிக்கிழமைக்கு என்ன பண்றோம், நிறைய ஸ்பெஷலான இபாதத் செய்வோம். அதே மாதிரிதான் மாதத்துல முப்பது நாளும் ஸ்பெஷல் தான், ஒவ்வொரு பிறையும் ஸ்பெஷல் தான். ஆனா அந்த பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இன்னும் ஸ்பெஷல் அய்யாமுல் ஃபீல் நாட்களாக இருக்கு. அதனால அந்த நாட்களை நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் சிறப்பிக்கலாம். அதுல நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த சூறாவை ஓதுங்க. ரொம்ப சின்ன சூறா, நிறைய பேருக்கு தெரிஞ்ச சூறா. ஆனாலும் இந்த நாட்கள்ல நோன்பு வைக்க முடியாட்டினாலும் கூட பல குர்ஆன்களை ஓதி முடிக்கக்கூடிய நன்மையை நமக்கு தரக்கூடிய சூறாவாக இந்த சூறா இருக்கு. அதாவது நம்ம ஒரு ஸ்பெஷலான நாள்ல ஏதாவது ஒரு ஸ்பெஷலான இபாதத் செய்யணும் அப்படின்னா நம்ம எப்பயும் செய்யறதே இல்லாம வேற இபாதத்துக்களை எடுக்கணும். அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா எப்பயும் செய்யறதையும் செஞ்சிருவோம், அது போகவும் வந்து அதிகப்படியா செய்வோம். அப்ப நம்ம எப்பயும் செய்யறதுன்னா ஐந்து நேரம் தொழுகுவோம், அது நம்ம எப்பயுமே செய்யறதுதான். திக்ர்கள் ஓதுவோம் கொஞ்ச நேரமாவது எல்லாருமே, தொழுகைக்கு பின்னாடியோ இல்ல காலை மாலையோ, அதுவும் நம்ம எல்லாருமே செய்யறதான். அதே மாதிரி அல்லாஹ் இடத்துல துவா கேட்போம். நம்ம தேவைக்காக நம்ம எப்போதுமே துவா கேட்டுட்டு தான் இருக்கிறோம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக குர்ஆன் ஓதணும். அது இந்த நாட்கள்ல நம்ம செய்து கொள்ளணும். அப்ப கூட அதிகமா குர்ஆன் ஓதணும்னா நம்மளால குர்ஆனை ஓதி முடிக்க முடியுமான்னு கேட்டா ஓதி முடிக்க முடியாது. அதனாலதான் நம்ம இந்த சூறா சொல்றோம். இந்த சூறாவை வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல நாற்பது முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த மூன்று நாட்கள்ல பதிமூணு முறை குர்ஆன் ஓதி முடித்த நன்மை கொடுக்கும். அந்த சூறா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்ன சூறாவா இருக்கு. சூரா இக்லாஸ். அதாவது குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. இந்த சூறாவை தான் நீங்க என்ன பண்ணணும், இந்த நாட்கள்ல நீங்க ஒரு நாற்பது முறை நியத் வைத்து ஏதாவது ஒரு தேவைக்கு ஓதிக்கோங்க. இந்த நாட்கள்ல நன்மை அதிக செய்த மாதிரியான கணக்கும் உங்களுடைய கணக்குகள்ல ஆட் ஆகும். அதாவது இந்த நாட்களை சிறப்பித்து அதிக நன்மை கொண்ட ஒரு அமலை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே நேரத்துல நீங்க நீயத்து வைத்து செய்தீங்கன்னா அந்த நீயத்தும் இந்த சூறாவின் காரணமாக நமக்கு கபூலாக்கப்படும். ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹதீசுகள்ல பல இடங்கள்ல குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா தேவைகள் நிறைவேறும், வறுமை நீங்கும், கடன் அடைக்கப்படும், தேவையான வாழ்க்கை நமக்கு அமையும். ஏன்னா வந்து திருமணத்துக்காக காத்திருப்பாங்க, குழந்தைக்காக காத்திருப்பாங்க, வேலைக்காக காத்திருப்பாங்க, அந்த விஷயங்கள் அமையும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல்லாஹிற்கு அவர்களை மிகவும் பிடிக்கும், அவர்களுக்காக சொர்க்கம் கடமையாகுதுன்னு வந்திருக்கு நமக்கு. அப்ப நம்ம இதை ஓதும் போது நமக்கு சொர்க்கமும் நமக்கு கிடைக்குது, அல்லாஹுடைய அன்பு கிடைக்குது, நமக்கு உலகத்துடைய எல்லா பொக்கிஷங்களும் கிடைக்குது. அப்ப அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய சூறாவா இருக்கிறதுனால இந்த சூறாவை நீங்க நாற்பது முறை நியத்து வச்சு ஓதிக்கோங்க. எப்ப முடியுமோ அப்போ ஓதிக்கோங்க. தொழுகை இல்லாதவங்க கூட மனப்பாடமா தான் வச்சிருப்பீங்க, கண்டிப்பா இதை ஓதிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு தேவையை நியத்து வச்சு ஓதி பாருங்க. ஏன்னா இந்த நாட்களை விட்டுட்டா அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் தான் இந்த நாட்கள் வரும். நம்ம ஏன் இந்த நாட்களை விடணும்? நம்ம அமல்களை கொண்டு இந்த நாட்களை அலங்கரிப்போமே, அதுவும் வந்து சிறப்பான அமல்களான குர்ஆனை கொண்டே நம்ம அலங்கரிக்கலாமே. அதுக்காக தான் நம்ம இந்த சூறா ஓதுறோம். இந்த சூறா குர்ஆன்ல மூன்றில் ஒரு பங்குன்னு எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதே மாதிரி இந்த சூறா வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய ஐந்து குணத்தை கொண்ட சூறாவாக சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹுவை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டிய சொல்ல வேண்டிய ஒரு ஐந்து விஷயம்னா அது இந்த சூறா தான். அப்போ உன்னுடைய ரப்பு யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட யாராவது கேள்வி கேட்டா கூட நம்ம இந்த சூறாவை தான் நம்ம விவரிக்கணும்னு சொல்லி அல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதை இறக்கியிருக்கான். அதன் மூலமாகத்தான் முழு உம்மத்துக்கும் கிடைச்சிருக்கு. அப்ப அல்லாஹுடைய அம்சங்களை கொண்ட இந்த சூறாவை இந்த நாட்கள்ல ஓதுவதே நமக்கு பாக்கியமானதுதான். அதனால நீங்க எந்த நேரம் முடியுமோ, இந்த நேரம் அந்த நேரம்லாம் கிடையாது, உங்களால முடிஞ்ச நேரத்துல ஒழு இல்லாவிட்டாலும் சரி பரவாயில்ல. நிறைய பேர் வந்து தொழுகை இருக்கணும், ஒழு இருக்கணும், அப்பதான் குர்ஆன் சூறாலாம் ஓதணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கிடையாது நமக்கு. அதுல வந்து பல ஆலிம்கள் பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அல்லாஹுவின் நன்கறிவான். அதனால நீங்க வந்து இந்த நாட்கள்ல இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.